இப்போ இந்த சிம்ம ராசி பொறுத்தளவில் இந்த 2026ஆவது ஆண்டில் எப்படி இருக்க போகிறது? எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். கடந்த காலம்லாம் ரொம்ப சிரமப்பட்டு போனோம், ஒரு நல்லது நடக்காதான்னு இயங்கணும், அடுத்த வருஷமாவது நமக்கு நல்லது நடக்கணுமே அப்படின்னு எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த புது புது வருஷத்துலையாவது நமக்கு ஒரு நல்ல வாழ்வு கிடைச்சிடணும், கொஞ்சம் கடன்லாம் அடைஞ்சிடணும், பிரச்சனைகளே இருக்கக்கூடாது. அக்கம் பக்கம் உள்ளவன் இட பிரச்சனை, நிலத்துக்கு போகிற பாதையில் பிரச்சனை, பையன் எனக்கு தொழில் வச்சு கொடுத்தேன் அதை விட்டுப்புட்டு எங்கேயோ ஓடி போயிட்டேன், கடனை வாங்கி பேங்க்காரன் இப்போ என்னை துரத்திக்கிட்டு இருக்கான், இப்படின்னு எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் சிம்மத்துக்கு இருக்குது. சிம்மம் ஒரு வறுகடலையாட்டம் இருக்குது, நைய புடைச்சி நீரோட்டம் பார்க்குது. ஒரு சில சிம்மராசிக்காரங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்குது, தசாபுத்தி நல்லா இருக்கும்போது இந்த அட்டமச்சனியெல்லாம் ஒன்றும் பெருசாக பாதிக்கலை. ஆனால் இந்த ஆண்டு பாருங்க, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி நிற்கிறார். வக்கரத்தில் தான் இருக்கார், ரிவர்ஸில் போயிட்டார். அப்போ உங்களுக்கு சிம்மத்துக்கு யோகாதிபதி 11ல் இருக்கிறார். சிம்மராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தனுசு ராசியில் உட்கார்ந்துருக்கார். அதாவது ஜென்மத்தில் கேது, 5ஆம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன், அதற்கப்புறம் யார் இருக்கா அப்படின்னா சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய், 4 கிரகங்கள் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கு. அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துல ராகு, 8ல் சனி, 10ஆம் இடத்துல இந்த ஆண்டு துவக்கத்தில் சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கிறார்.